அண்ணன் மேல பைத்தியமா இருந்தாண்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை. ஈக்கால ஒரு பேச்சாளர் அவர் ஊர் ஊரா போயிட்டு பேசிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு தூங்கி எஞ்சி போற ஆளு. அவரை கொண்டு நீங்க திடீர்னு ஒரு தலைவராக்கி காரு வீடு இவ்வளவு மக்கள் முப்பத்தஞ்சுல ஓட்டுன்னு கொடுத்தோன்னே அவருக்கு பதறிட்டு எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு தெரியல. அப்ப இவனெல்லாம் போயிட்டானோன்னா சரி, இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் வந்து ஒருவேளை எவனா ஒருத்தன் இவர் எம்எல்ஏ இருக்க மாட்டேன் அவன் எம்எல்ஏ ஆயிட்டான்னு வைங்களேன், இவர் பதில் சொல்ல முடியாது. இவர் அந்த பயத்துல உள்ளவர். சசிகலாவே ஓரம் கட்டிட்டாங்க, நம்மளாம் ஏமாத்திரம் நினைக்கக்கூடிய ஆள் இவர். இவர் பெரிய பயந்தாங்கோலி, வெளியில அப்படி காட்டிக்க மாட்டார் அவர். அவருடைய நிர்வாகம் டோட்டலா டேமேஜுங்க. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் யாருக்கு பவர் கொடுக்கணும் எதுவுமே தெரியல. ஒரு தொகுதினா ஒரு தொகுதி தானே, ஒரு தொகுதியை முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க. அப்ப மனத அளவுல ஒரு அப்செட் ஆயிட்டாப்ல. அண்ணன் மேல பைத்தியமா இருந்தாண்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை. இனிமேல் நம்ம இங்க இருக்க வேண்டாம், நம்ம வெளியே போயிரும் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து இனிமே நம்ம சும்மா இருந்துடக்கூடாது. மக்களுக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அந்த அதிகாரத்தை நம்ம செய்ய, அந்த அது ஒரு நம்ம அதிகாரத்துல இருந்தா தான் செய்ய முடியும். நம்ம ஒரு அரசியல்ல இருக்கணும், இயக்கத்துல இருக்கணும். அது திமுக இருந்தா சரியா இருக்கும்னு நம்பி நாங்க இங்க வந்திருக்கோம்.